மையம் இருக்கிறது. அதுதான் இடதையும் தீர்மானிக்கிறது, வலதையும் தீர்மானிக்கிறது, இடதையும் வலதையும் இணைக்கிறது. மைய புள்ளி இல்லாமல் இடமோ வலமோ இருக்க முடியாது. ஆனால் நாம் எப்படி அதை புரிந்து கொண்டிருக்கிறோம் என்றால், நடுநிலை என்றால் நான் இவரையும் விமர்சிக்க மாட்டேன், இவரையும் விமர்சிக்க மாட்டேன், நான் பொதுவாக இருப்பேன் என்பதாக புரிந்து கொண்டிருக்கிறோம். பாதிக்கப்பட்டவனுக்காகவும் பேச மாட்டேன், வன்கொடுமைகளை செய்தவனையும் நான் கண்டுகொள்ள மாட்டேன், நான் நடுநிலையில் இருப்பேன். இந்த புரிதலில் தான் பிழை இருக்கிறதே தவிர இந்த நடுநிலை என்பதுதான் பிழையான பார்வை. நான் இந்த பக்கமும் சாய மாட்டேன், அந்த பக்கமும் சாய மாட்டேன் என்பதல்ல நடுநிலை. ஓநாய்க்கும் ஆட்டுக்குட்டிக்கும் இடையிலே ஒரு கலவரம் நடக்கிறது அல்லது ஒரு வன்முறை நடக்கிறது அல்லது ஒரு கொடுமை நிகழ்கிறது. ஓநாய் ஆட்டுக்குட்டியை மென்னியை பிடிக்கிறது, ரத்தத்தை உறிஞ்சுகிறது. நான் ஓநாய் பக்கமும் பேச மாட்டேன், ஆட்டுக்குட்டி பக்கமும் பேச மாட்டேன், நான் நடுநிலையாளன் என்று ஒருவன் இருந்தால் அவன் ஓநாய்க்கு துணை போகிறான் என்று பொருள். பலவீனமானவர்களின் பக்கம், பாதிக்கப்பட்டவர்களின் பக்கம், எளியவர்களின் பக்கம், விளிம்புநிலை மக்களின் பக்கம் நிற்பவன் தான் சரியான நபர். அதுதான் நடுநிலை, அதுதான் மையம்.